இன்னைக்கு போய் சாப்பிட்றதுன்னு தெரியல. உங்களுக்குலாம் மீன்லாம் காமிக்கிறதுக்கு தான் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஷார்க் தானே இது? இதோ பாருங்க, நம்ம முதலாளி இவ்வளோ திங்ஸ் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு நமக்கு. இதுதான் இன்னையோட காஸ்டியூமு. இது சும்மா காலம்பரப்பட்டேன். எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை இப்போ போடுறேன்னா, ரொம்ப hi friends, welcome to my video, my லைவ்னு சொல்ல வந்தேன், வீடியோன்னு சொல்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா ஒன்றும் கண்டென்ட் இல்லை, இப்பயும் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சரி எடுப்போம் அப்படின்ட்டு காலம்பரே எழுந்திரிச்சி ஸ்கூல் போயிட்டு அப்படியே வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணோம், மேகி செய்ய போகிறோம். செஞ்சிகிட்டு இருக்கோம், செய்ய போகிறோம்ல. இந்த பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? மேகியை வந்து அப்படியே பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாயில் பண்ணி முடிச்சோன்னா மேகியை சாப்பிட்டுட்டு அடுத்து கொத்தது கொஞ்சம் ட்ரெஸ் வாசலாக இருக்குது, அதை முடிக்கணும். இன்றைக்கி டேலாம் எப்படி போயிட்டுருக்கு என்னன்னு தெரியல. வாங்க அப்படியே எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு இருக்கும் மட்டுக்கு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? பாய். இதுதான் இன்னையோட காஸ்டியூமு. இது சும்மா காலம்பரப்பட்டேன். எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை இப்போ போடுறேன்னா, ரொம்ப நைஸாக இருக்குது. விட வெயிலுக்கு இதிலே தெரிஞ்சிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவே ஒரு 5-6 எடுத்து வந்திருப்பான் ஊர்லேருந்து. இங்கே தான் வாங்கினது. இது நம்ம ஊரில் எடுக்கல, பத்தால வாங்கினது. நல்லா இருக்குப்பா. 20 ரியால்னு சொன்னாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் சின்னதாக வாங்கிட்டேன். தெரியுது உங்களுக்கு? கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ஷார்ட்டாக இருக்குது. ஆமாம், வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக போயிட்டு, இதுவே எக்ஸல் சைஸ் தான். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னதாக போயிட்டு ரொம்ப நைஸாக இருக்குது. உடம்புல இருக்கிறதே தெரியல. இந்தமாரி தான் அடுத்த வாட்டி நான் இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இது என்ன கிளாத் என்னன்னு தெரியல, லைக்ராவா இல்லை என்னன்னு தெரியல. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரியா பேப்பர் மாரி இருக்குது. பேப்பர் மாரி இல்லாமல் ஒரு கர்ச்சிப் மாரி இருக்குன்னு வச்சிங்களேன். உடம்புல இருக்கிறதே சுத்தமாக தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளம்புறா தான் எடுத்தோன்னே இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். ஆனால் வேறு ஸ்கூல் போகிறப்பலாம் வேறு ஒன்று போடுவேன். ஓகே வாங்க நம்ம போயிட்டு என்ன குக் ஆகிருக்கா என்னன்னு தெரியல. லைட்டாக இப்போ தான் ஆகிட்டுருக்கு. ஓகே வாங்க அடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டி அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணி, இதில் போட மாட்டேன். குக் பண்ணி முடித்தோடனே இதை எடுத்து ஃபுல்லாக அந்த வாட்டரை ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு பவுல்லையோ இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டி வதக்கி அதுக்கப்புறம் இதில் முட்டையெல்லாம் போட்டு இது பண்ணி செய்யணும். பேச்சுலர் சமையல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அதை பாருங்க எங்கெங்கெல்லாம் வைக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஆப்பிள், வாழைப்பழம், குக்கும்பரு எல்லாம் வேறு வைக்கிறது இடம் இல்லை பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து இது ஒரே பாத்திரம் பிளேட்ஸ்லாம் இருக்குது. இது ஃப்ரிட்ஜு வேறு சின்னது, இதுலேயும் வைக்க முடியல. அதனால தான் இங்கே வச்சுக்கிட்டு இருக்குது. ஓகே வாங்க வெஜிடபிள்ஸ்லாம் வெட்டி ரெடி பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கி மேகி முடிஞ்சிச்சு. ஏன்னா இப்போ செஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம முதலாளி என்ன பண்ணிட்டாரு, ஃபோன் பண்ணி கடைக்கு போக நான் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாரு. இந்த வீட்டில் நிம்மதியாக சாப்பிட்டுலாம் நம்மளும். சரி வாங்க நம்ம என்ன பண்ணுறது, தலையெழுத்து வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நான் எப்போ வந்து நான் எப்போ சாப்பிட்றது?
நேத்தியா ஆமாம், எல்லாம் என்ன ப்ரோ கடையிலேயே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்க, அதுக்கு இதான் வந்து அர்த்தம். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தான் இங்கே நல்ல சாப்பாடு செய்கிறப்ப இல்லை வந்து எங்கேயாச்சும் நம்ம போகிறப்ப கிளம்புறப்ப கரெக்டாக வேலை வச்சுருவாங்க. பாருங்க ஒரு இது, ஓ சூப்பராக இருக்குப்பா. இந்த எல்லோ கலர் மீன் இங்கே முன்னிலேருந்து இங்கே தான் நின்றுட்டு இருக்கு. நான் காமிச்சிட்டே தான் இருக்கேன். சூப்பராக இருக்குல்ல காரு, அருமையாக இருக்குது. இந்த பாருங்க, புழுதி அடைஞ்சு இப்படி தான் காஸ்ட்லியான கார்லாம் இப்படி தான் ரோட்டில் நிப்பாட்டி வீணாக போயிடும். நம்ம கேரி ஃபோர் போவாங்க. இதே மாதிரி தான் நமக்கு செம்ம டென்ஷன் ஆகும் சாப்பிட்ற நேரத்தில். இப்போ எங்கேயாச்சும் போக சொன்னால் தான் நமக்கு டென்ஷன் ஆகும். அதை பாருங்க, சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் கிளம்புற கிளம்பி அங்கே போ அங்கே போங்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் எப்போ போயிட்டு நான் எப்போ வந்து கிளம்ப சாப்பாடு சாப்பிட்றது சொல்லுங்கள்? செம்ம டென்ஷன் ஆகும். இதுக்கப்புறம் வேலை வைக்கலன்னா பரவாயில்ல, அடுத்து அதுக்கு இப்போ போயிட்டு வந்து அடுத்து வேலை வச்சுட்டான்னு வச்சுங்களேன், எங்கே சாப்பிட்றது, எங்கே நம்ம சமைக்கிறது, என்ன பண்ணுறது? இப்படியே போயிட்டு இருக்கு. இவரு ஒரு தாட்டி சொல்லிடலான்னு தான் நினைக்கிறேன். ஒன்றும் நினைக்க மாட்டார். இவன் இத்தனை மணிக்கு சாப்பிடுவானே, இத்தனை மணிக்கு சமைப்பானே அப்படின்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதா, இல்லை வேணும்னே பண்ணுறாரா ஒன்றும் புரியல. டெய்லியும் இதேமாதிரி கிளம்ப கிளம்ப ஏதாச்சும் நச நச நசன்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ வேலைக்கு போகிறேன்னா சொல்லல, போகிறேன் வேலைக்கு, பிரச்சனையே கிடையாது. நம்ம சமைக்கிறதுக்குள்ள டைம் கொடுக்கணும். இந்த ஒர்க்கு பாருங்க, கேரி ஃபோர் சமைக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ நான் கரெக்டாக 8 மணி ஆகுது. இப்போ மணி 8:45 ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே சரி மேகி செஞ்சு சாப்பிட்லான்னு நானும் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அதில் ஃபோன் வந்துச்சு வந்தார். இதோ பாருங்க, நம்ம முதலாளி இவ்வளோ திங்ஸ் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு நமக்கு. நமக்கு இல்லை, அவங்க வீட்டுக்கு அவர் போயிட்டார். அதேமாரி இந்த மீன் தெரியுமா? இந்த ஃபிஷ்ஷு, இந்த ஃபிஷ் தான் நினைக்கிறேன். இந்த ஃபிஷ் தான் இப்போ வந்து ஐஸ் க்யூப் போட்டு மூடியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபிஷ் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ போல் எடுத்தார். 1 கிலோவா இல்லை 2 கிலோ 3 எடுத்தார். எடுத்துட்டு அதை வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. அதை வெட்டிட்டு இருக்காரு. அது நமக்கு தான். அது பாருங்க வெட்டிட்டு இருக்காரா? அது நமக்கு தான். அது கொஞ்சம் ஜூம் போமா? இதாக இருக்கு பாருங்க. இந்த மீன் நமக்கு தான். அது வெட்டி முடித்தோன்னே இவர் தருவான் 20 மினிட்ஸில். நம்ம 20 மினிட்ஸ் முடிச்சுட்டு நம்ம வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம பாருங்க, இதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு போல. இப்போ தான் ஐஸ் கட்டி போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மீன்லாம் ஃபுல்லாக இது ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அழகாக வச்சுருக்காரு. ஐயோ, எவ்வளோ பெரிய நண்டை பார்த்தீங்களா, கிராப்பு. இது வந்து இது நம்ம ஊரில் கிடக்கும் தெரியுமா, அந்த ஆற்றுல கிடக்கு. என் கையை பாருங்கள், வெங்காயம் எடுத்து ஒரு மாதிரியா வெள்ளை வெள்ளையாக போயிருக்கு. அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. சரி வாங்க, அவர் வெட்டி முடிச்சோன்னா நம்ம போவோம். வெட்டி நம்ம எங்கே இன்னைக்கு போய் சாப்பிட்றதுன்னே தெரில. உங்களுக்குலாம் மீன்லாம் காமிக்கிறதுக்கு தான் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது ஷார்க் தானே இது? இல்லை இல்லை, கேட் ஃபிஷ் ஆகுது. ஷார்க் மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஷார்க் இருக்கும். எனக்கு பிடிச்ச மீன் இதுதான். இந்த பாருங்க, இது ஐலன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. இது ஐல ஐல. இது வந்து மெக்கர்லியா மெக்கர் ஸ்மாலு. இது சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் இந்த மீன். உங்களுக்குலாம் எந்த மீன் பிடிக்கும் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மீனை பாருங்கள். இப்போ தாங்க வந்து இறங்குது. இதை பாருங்க, இப்படி தான் வந்து வந்து இறங்குது. எல்லாம் ஐஸ் கட்டி போட்டு இப்போ தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. இறாலு இது சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது தோலை உரித்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ள போதுமான ஆகிடும். சாப்பாடு செஞ்சு இருக்குது ரெடியாக. மேகி வந்து பாயில் பண்ணி இருக்குது. நம்ம போய் வெஜிடபிள் கட் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் எப்போ முடியும் என்னன்னு தெரியல. பார்ப்போம். 20 மினிட்ஸ் ஆகும். வீட்டுக்கு போகிறதுக்குள்ள மணி 10 ஆயிடும் போல இருக்கு. இது என்னது, வெங்காயம் ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம வாங்கிக்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். 3 ரியால் தான் 1 கிலோ. இருங்க காமிக்கிறேன் பாருங்க. 1 கிலோ 3 ரியால் தான். வாங்கிருக்கலாம். தக்காளி எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இல்லை தக்காளி சேர்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆஃபர் நல்ல ஆஃபர்ப்பா. யாராச்சும் பக்கத்தில் கேரிஃபோர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. நல்ல ஆஃபர் இது. வெங்காயம் அது நல்ல வெங்காயம். அந்த இதுவுமே ரெட்டு இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. வாங்கிக்கிங்க தேவைன்னா. ஐயோ வெயிட்டில் நம்ம ஒரு பக்கம் தள்ளலாம், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குப்பா. ஐயோ ஐயோ செம்ம வெயிட்டுங்க. எப்பா ஐயோ ஐயோ, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் காலால் வாய்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாருங்க, நம்ம கார் அங்கே கிடக்கு. இது எப்படி அங்கே அது வேற எதிர்காத்து வேற அடிக்குது, பயங்கரமாக பலமாக அடிக்குது. இப்போ சாமி போப்பா. எவ்வளோ ஜாமானா பாருங்க. ஐயோ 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 ஐயோ, வேற பேட்டரி ஒரு லோவா சுத்தம். என்ன வெயில் வேறங்க இங்க அடிச்சு பிரிச்சு எறியுது. இங்கே நம்ம கார் அங்கே நிற்கிது. நல்ல கிட்ட போட்டோம், இல்லைன்னா பார்க்கிங் அடிக்காத வரைக்கும் நம்ம காரு. அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டு நமக்கு கொஞ்சம் தக்கா இது வாங்கியாச்சு வெங்காயம். நம்மளோட வெங்காயம் சேர்த்து மாற்றி ஊற்றி விட்டுற போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரூம் போயிட்டு பேசுவோம். இந்த பார்த்தீங்களா, இந்த வீட்டில் ஒரு மேகியை கூட நிம்மதியாக திங்க முடியாது. இதுதான் டிரைவரோட வாழ்க்கை. சரியா? யாரும் வந்து டிரைவரை பற்றி தப்பாக பேசாதீங்க. அது வெளிநாட்டில் உள்ளவங்களை பற்றி ரொம்ப தப்பாக பேசாதீங்க. இதான் டிரைவரோட வாழ்க்கை. இந்த பிறகு இங்கே ரைஸ் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதையும் ஆஃப் பண்ணிட்டேன். இது பாதியிலே அப்படி நிற்கிது. இவ்வளோதான். காலம்பரை இது இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இதை மறந்துட்டாங்க உங்களுக்கு. இப்போ தான் போய் நம்ம போய் வாங்கிட்டு வரணும். இவ்வளோதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. மத்தியானம் ஒரு 2 மணியே போகலன்னு நினைக்கிறேன். 2 மணியே போல் படுத்தா அப்புறம் 4:30 மணிக்கு 5:30 மணிக்கு என்னமோ எழுந்திரிச்சேன். நம்ம இப்போ வந்து காஃபி போட்டு விட்டுருக்கோம். காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே லைவ் போடலான்ட்டு. இன்னைக்கு டே ரொட்டீன் எப்படி போச்சு என்னன்ட்டு நீங்கள் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்ப்பீங்க. டே லைவ் போட்டு முடிச்சுட்டு அடுத்த நடவடிக்கை என்னென்னா, வேலை இருந்தால் ஒர்க்கு போவோம், அப்படி இல்லைன்னா நம்ம இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, பட் ஆனால் இது சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ரைஸ் சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வந்து சப்பாத்தி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் டே ரொட்டீனு. இன்னும் நிறையா எடுத்திருப்பேன், பட் ஆனால் வந்து டைமிங் இல்லை. ஏன்னா மத்தியானம் படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் எழுந்திரிச்சு லைவ் போடுறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு டைமிங்கு. இங்கே டைம் வந்து மணி 11 ஆகுது. அப்படியே நம்மளும் சப்பாத்தி சாப்பிட்டு அப்படியே படுக்க வேண்டியதான். Okay friends, bye, good night.